தமிழகத்தில் மிக சக்தி வாய்ந்த கட்சியாக பார்க்கக்கூடிய அதிமுக இப்பொழுது ரொம்ப பலவீனமான ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து படுதோல்வி அடைஞ்சிச்சு, ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. இதற்கு காரணம் என்ன, அடுத்த தேர்தலில் வந்து எப்படி சிறப்பாக செயல்படலாம் அப்படிங்கிறதுக்காக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொகுதி வாரியா தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் சந்திச்சு வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து தொகுதி வாரியா நடத்திட்டு வராங்க. இந்த கூட்டம் வந்து கடந்த பத்தாம் தேதி முதல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது போலதான் நேற்று வந்து அரக்கோணம், தஞ்சாவூர், திருச்சி இந்த தொகுதிகளில் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், வேட்பாளர் இவங்களோட தான் வந்து ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்திற்கு பிறகு அதிமுக செயலாளரான எம்எல்ஏ ரவி வந்து என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தோல்வி அடைந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து கூட்டணி வந்து சரியா அமைக்காததுதான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தலில் வந்து நாங்க சரியான ஒரு வியூகம் அமைச்சு சரியான ஒரு கூட்டணி அமைச்சிட்டு பலம் வாய்ந்த கட்சியா நாங்க வந்து திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தலில் வந்து இவங்க யார் கூட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டுச்சு. இதற்கு வந்து பதிலளித்த எம்எல்ஏ ரவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட இணைந்து போட்டியிடணும்னு நிர்வாகிகள்லாம் பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்கோம். மேலிடம் தான் வந்து இதை பத்தி முடிவெடுக்கணும், அவரும் வந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பாரு நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மறுபடியும் வந்து கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற சசிகலா அவர்கள், தினகரன் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து திரும்பி அதிமுகவில் இணைவதற்கு வந்து வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு இதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. எக்காலத்திலும் வந்து சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் வந்து வைத்தியலிங்கம் இவர்களுக்கெல்லாம் வந்து அதிமுகவில் இனிமே இடமே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க அப்படின்னு எம்எல்ஏ ரவி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இந்த அரக்கோணத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து தஞ்சாவூர் தொகுதிக்கான ஆலோசனை கூட்டமும் நடந்திருக்கு. இதுல வந்து K P Munusamy, S P Velumani, Dindigul Srinivasan எல்லாம் கலந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே ஓபிஎஸ் அணிக்கு போயிருந்த ஒரு நூறு அதிமுக நிர்வாகிகள் நேற்று பழனிசாமி முன்னிலையில் மறுபடியும் வந்து அதிமுகல இணைஞ்சிருக்கிறாங்க. பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்டணி குறித்து வந்து இனிமே யாரும் கவலைப்பட வேண்டாம், நிர்வாகிகளுக்கு இடையில இருக்கிற கருத்து வேறுபாடெல்லாம் களைஞ்சிட்டு கட்சிக்காக வந்து நம்ம எல்லாரும் ஒன்னா சேரணும், இளைஞர்களுக்கு வந்து அதிமுக வந்து அதிக பொறுப்பை வந்து கொடுக்கணும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தலில் வந்து வெற்றி நமக்கு தான் அப்படின்னு வந்து உறுதியா வந்து சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தல் வந்து அதிமுகவுக்கு கை கொடுக்குமா இல்லை அதிமுகவை இன்னும் பலவீனமான ஒரு கட்சியாக மாற்றுமா என்று.